வணக்கம் விகா ஃபேன்ஸ், மகாநதி சீரியலோட இன்னைக்கு எபிசோட பத்தியும் நாளைக்கான ப்ரோமோவை பத்தியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பசுபதி காவேரியோட வீட்டை தன்னோட வீடுன்னு சொந்தம் கொண்டாடிட்டு அவரோட அடியாளுங்களோட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. கையில வேற கட்டோட வந்திருக்காரு. நம்ம விஜய் கொடுத்த ட்ரீட்மெண்ட் அப்படி. காவேரியோட அம்மா சாப்பிடாம உட்கார்ந்து இருக்கிறத வச்சு பக்கத்துல நடக்கிற கல்யாண வீட்டுல போய் சாப்பிட்டு வந்து எவ்வளவு நேரம் வேணும்னாலும் உட்கார்ந்து இருங்கன்னு பசுபதி அவங்களை கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அதுக்கெல்லாம் அசராத காவேரியோட அம்மா பசுபதி பண்றதை பார்த்து, இந்த இடத்த என் வீட்டுக்காரரோட அப்பா தான் வாங்கினாரு, இந்த இடத்துல என் வீட்டுக்காரர் தான் வீட்டை கட்டுனாரு, நீ சொல்றதையெல்லாம் பார்த்தா உன்னோட பொறப்பே சந்தேகமா இருக்கேன்னு காவேரியோட அம்மா சொல்ல, அதை கேட்டு பசுபதிக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. காவேரியோட அப்பா கங்காவோட கல்யாணத்துக்காக அவரோட வீட்டை அடமானம் வச்சு அவர்கிட்ட 10 லட்சம் கடன் வாங்கியிருந்தாராம். இப்ப அந்த அமௌண்ட் வட்டியோட சேர்த்து 2 மடங்குக்கு மேல ஆயிடுச்சாம். அந்த பணத்தை கொடுக்க முடியாததுனால இந்த வீடு தனக்கு சொந்தமாயிடுச்சுன்னு அதுக்கான டாக்குமெண்ட்டை காட்டி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு பசுபதி. அப்ப காவேரி அங்க வர அதுக்கும் பசுபதி சாரதாவை கிண்டல் பண்றாரு. இங்க வந்த உடனே உன் சிங்க பொண்ணுக்கு தகவல் கொடுத்துட்டியான்னு கிண்டல் பண்றாரு. காவேரி வந்த உடனே கோபத்துல பசுபதி கிட்ட சண்டை போடுறாங்க, வாக்குவாதம் பண்றாங்க. ஆனா பசுபதி அந்த டாக்குமெண்ட் விஷயத்தை பத்தி சொல்ல குமரனும் அதை வாங்கி பார்த்துட்டு அது போலின்னு சொல்லி தூக்கி போடுறாரு. அது போலி டாக்குமெண்ட், நீ போலியா அதை ரெடி பண்ணி எங்களை ஏமாத்த பாக்குறியா, நான் ஏற்கனவே உன் மேல செம காண்டுல இருக்கேன், ஒழுங்கா இங்க இருந்து ஓடி போயிடு, எங்கிட்ட அடி வாங்கி சாகாதன்னு காவேரி கோபப்பட, அப்ப குமரனும் பசுபதியை அடிக்க போக பசுபதியோட ஆளுங்க குமரனை தடுக்க அப்படியே அங்க அந்த பிரச்சனை கைகலப்பா மாறுது. அப்ப கரெக்டா போலீஸும் அங்க வந்துடுறாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதால அவங்க வந்ததா சொல்றாங்க. அந்த சண்டையை நிறுத்தி இன்ஸ்பெக்டர் அவங்க கிட்ட விசாரிக்க காவேரி நடந்ததை சொல்றாங்க. இது எங்க வீடு, இப்ப நாங்க சென்னையில இருக்கோம், நாங்க இங்க இல்லாததை வச்சு இந்த வீட்டை அபகரிக்க போலியா ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணிட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். இவன் பிராடு சார்னு காவேரி நடந்ததை சொல்றாங்க. இது போலி டாக்குமெண்ட்லாம் இல்ல, இந்த பொண்ணோட அப்பா அவங்க மூத்த பொண்ணோட கல்யாணத்துக்காக இந்த வீட்டை அடமானம் வச்சு என்கிட்ட 10 லட்சம் கடன் வாங்கியிருந்தாருன்னு சொல்ல அதை கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடையும் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட்ல பாத்தீங்கன்னா போலீஸ் பசுபதி கையில டாக்குமெண்ட் இருக்கிறதுனால அவர் சொல்றதான் நம்ப போறாங்க. இது லீகல் பிரச்சனை, அதனால இதை கோர்ட்ல பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போக போறாங்க.